வேலுவோட அண்ணியை வந்து வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. நான் தெரியாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னதும் அவங்க அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். வளையல் தங்க வளையலாக போட்ட கைடா, ஆனால் இதை விலங்கு மாட்டி அசிங்கப்படுத்திட்டாளா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வேலுவோட அம்மா வந்து அவங்க அண்ணங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வீட்டிலுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் சக்தியை வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. சக்தி அப்படிலாம் கேட்க முடியாது அப்படின்னதும் வேலுவோட அண்ணி சொல்கிறாங்க, நீ இங்கே வா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போய், நீ மன்னிப்பு கேட்கறதுனால வந்து என் உயிரும் உன் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் காப்பாற்றப்படுது, எனக்காக நீ கேளு சக்தி, இந்த ஒரு காரியத்தை எனக்காக பண்ணு, எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணி வந்து பிரெயின் வாஷ் பண்ணி சக்தியை வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. சரி நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னதும் வேகமாக வேலுவோட அம்மா இப்படிலாம் நீ கேட்கக்கூடாது, அந்த தண்ணியை எடுத்து என் காலை கழுவி நீ என்னை மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. வேகமாக வந்து சக்தி நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ம் கழுவு அப்படின்னு சொல்லிட்டு வாசப்படியில் போய் உக்காந்துக்கிறாங்க. இதுக்கு திமிர் பண்ணதுக்கு இதாண்டி உனக்கு கெதி அப்படின்னு நினச்சிட்டு வேலுவோட அம்மா திமிரா உட்காந்துருக்குறாங்க. அண்டா தண்ணியை வந்து ஊற்றி கழுவ சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.